ஜூன் இருபத்தி மூன்று, ஆனி பத்து. பரிபாகம். நல்லார்க்கு இனியவனே, உன் பொருட்டு என்னை பக்குவப்படுத்துதலைத் தவிர நான் வேறொன்றும் அறியேன். பரிபாகம் அடைவதில் பிரபஞ்சம் முழுதும் பூரிக்கிறது. பூக்கள் மலர்கின்ற பொழுது ஒருவித பூரிப்பு வருகிறது. காய்கள் கனிகின்ற பொழுது திரும்பவும் பூரிப்பு. தானியம் விளைந்து அறுவடைக்கு ஆயத்தமாயிருக்கும் பொழுதும் மகிழ்வு. மாணாக்கனுக்கு பள்ளி படிப்பு பூர்த்தியாகும் போது பூரிப்பு. இவையெல்லாம் விட மனிதன் தெய்வத்தை அடைதற்கான பரிபாகம் அடையும் பொழுது பிறக்கும் ஆனந்தம் எல்லையற்றது. பரிவாய் எனக்கு நீ அறிவிக்க வந்ததே பரிபாக காலமல்லவோ. தாயுமானவர்.